கோவை ஜூபிட்டர் லயன்ஸ் கிளப் சார்பில் திருப்பதி கோயிலில் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மனநல காப்பகத்தில் உள்ளவர்களுக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது. லயன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் மாவட்டம் 324-1D Kovai Jupiter Lions club சார்பில் திருப்பதி கோயிலில் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோவை வீரகேரளம் பகுதியில் அமைந்துள்ள பாரத அன்னை இல்லம் மனநல காப்பகத்தில் இரவு உணவு வழங்கப்பட்டது. இதனை கோவைப்புதூர் எம்.எஸ். பொறியாளர்கள் மற்றும் கட்டுமான நிறுவனத்தில் lion M Shanmugam, Manonmani Shanmugam, lion S Santhosh Mallaiah ஆகியோரின் ஏற்பாட்டில் இரவு உணவு சுமார் 100க்கும் மேற்பட்டோருக்கு வழங்கப்பட்டது. இதனை ஜோன் சேர்பர்சன் லயன் விஸ்வநாதன், சாரல் கிளப் தலைவர் லயன் டி பூபதி, ஜூபிட்டர் கிளப் தலைவர் லயன் டிஜிஎஸ் பொன்னம்பலம் ஆகியோர்கள் கலந்து விழாவினை சிறப்பித்தனர்.
இனிய மாலை வணக்கம். இன்று நமது லயன்ஸ் எம் சண்முகம் மற்றும் லயன்ஸ் சந்தோஷ் மல்லையன் அவர்களின் குடும்பத்தாரின் திருப்பதி வெங்கடாச்சலபதி கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று இரவு உணவு நமது வீரகேரளம் பாரதி அண்ணா இல்லத்தில் இன்று சிறப்பாக நடைபெற்றது. அதற்கு உணவளித்த நமது சண்முகம் மற்றும் சந்தோஷ் மல்லையன் அவர் குடும்பத்தாருக்கு, மனோன்மணி சண்முகம் மற்றும் சந்தோஷ் மல்லையன் அவர் குடும்பத்தாருக்கு நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று நீடோடி வாழ வாழ்த்தி இந்த விழாவை சிறப்பிக்க வந்த பொன்னம்பலம் மற்றும் லயன்ஸ் கிளப் ஆஃப் சாரல் பூபதி, மேலும் லயன்ஸ் கிளப் ஆஃப் இன்சிட்டின் விஸ்வநாதன் ஆகிய நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டோம் என்பதை மிகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.